Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 34:18. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசு ராஜா உங்களுக்கு சமீபமாய் அவர் இருக்கிறார். அவர் உங்களுடைய சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்து உங்களுக்கு மிக அருகாமையிலே இருக்கிறார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. He is in a reachable distance. His presence is there in your bad situations. உங்களுக்கு நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடக்கூடிய மிகவும் அருகிலே இயேசு இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மிகவும் மோசமான சூழ்நிலையிலே அவருடைய பிரசன்னம் அங்கே இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்காகவே இயேசு மனித அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் நம்முடைய நெருக்கங்களிலும் நம்முடைய போராட்டத்தின் மத்தியிலும் இயேசு நமக்கு சமீபமாய் இருக்கும்படியே இயேசு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்தரிக்கப்படுவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, வசனங்களிலே நாம் வாசிக்கிற பொழுது நாம் வாசிக்கிறோம், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய சூழ்நிலைமைகள், நம்முடைய தேவைகள், நம்முடைய வருத்தங்கள், பாடுகள் இவைகள் வருகிற பொழுது நமக்கு முதலாவது தோன்றுகிற எண்ணம், ஏசப்பா எங்கே இருப்பாரோ, நமக்கு அவரால் உதவி செய்ய முடியுமா என்று சொல்லி நம்முடைய மனதிற்கு தோன்றுகிறது. இந்த வார்த்தையிலே நாம் படிக்கிறோம், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். Jesus is very near to you to listen to your prayers, to redeem you, to save you, to heal you. உன்னை சுகமாக்கும்படி, உன்னை தப்புவிக்கும்படி, உன் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கும்படி இயேசு மிக அருகாமையிலே இருக்கிறார். எங்கே போயிருக்கிறாருன்னு நினைச்சிடாதீங்க. நீங்கள் சொல்லி கூப்பிடுகிற இடத்துல இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் உங்களை சுற்றிலும் இருக்கிறது. இயேசு தம்முடைய பரிசுத்த ஆவியினாலே உங்களை முத்தரித்து இருக்கிறார். இந்த உலகத்தில் எந்த ஆத்மா தெரியுமா மிகவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு ஆத்மா?
The soul which is filled by the Holy Spirit is the safe soul. பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்ட ஒரு ஆத்மா தான் இந்த உலகத்தில் மிகவும் பாதுகாப்பான ஒன்று. பரலோகத்தின் தேவன் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். நான் உன் கூட இருப்பேன், உனக்கு சமீபமாக இருக்குன்னு சொன்ன தேவன், நான் உன்னையே நான் தெய்வமாலயமாய் மாற்றிக்கொள்ளுகிறேன், உனக்குள்ளே வந்து விடுகிறேன் என்று சொல்லி அவர் உனக்குள்ளே இருக்கிறார். உன்னை சுற்றிலும் தேவாதி தேவன் இருக்கிறார்னு சொன்னால் உன்னை சுற்றிலும் தேவ தூதர்கள் இருக்கிறார்கள். அந்த மகிமை, அந்த வல்லமை, அந்த தேவனுடைய பிரசன்ஸ் உங்களை சுற்றிலும் இருக்கிறது, உங்களுக்குள்ளே இருக்கிறது என்பதை விளங்கி கொள்ள வேண்டும். அவர் சமீபமாக இருக்கிறார். கஷ்டங்கள் வருகிற பொழுது உனக்கு சமீபமாக இருக்கிறார். தானியேல் சொன்னான், நான் ஆராதிக்கிற தேவன், நான் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி சொன்னான். சமீபமாய் அவர் இருந்தார். நெருப்பு சூளையிலே போடப்பட்ட பொழுது அங்கே தேவ சாயலை கொண்ட ஒருவர் அந்த அக்கினி சூளையிலே உலாவிக் கொண்டிருந்தார். சிங்கங்களின் கெபியிலே போட்ட பொழுது தேவனாகிய கர்த்தர் தூதர்கள் அனுப்பி சிங்கோடைய வாய்களை கட்டி போட்டார். அல்லேலூயா. இன்றைக்கு உன்னுடைய சூழ்நிலைமையை தேவன் முறியடிக்கும்படி உங்களுக்கு சமீபமாக இருக்கிறார். நீங்கள் சொல்லி கூப்பிடுங்க, உங்கள் சூழ்நிலையை பார்த்து சொல்லுங்க, கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு உதவி செய்யும்படி, உங்களை ரட்சிக்கும்படியாய் அவர் தேவன் சமீபமாய் இருக்கிறார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. அப்படிதான் புதிய ஏற்பாட்டிலே நாயனூர் விதவையை பார்க்கிற பொழுது அந்த மரித்து போன வாலிபன் அவனுடைய சடலம் அந்த கல்லறைக்கு போவதற்கு முன்பதாகவே அங்கு அவர் வந்தார். சமீபமாய் அங்கே வந்தார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பழைய ஏற்பாட்டிலே யோசேப்பை பார்க்கிற பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கிருபை அவனோடு கூட இருந்தது. கிருபை என்று சொன்னால் இயேசு தேவனே அவனை தப்புவிக்கும்படி அவனோடு கூட இருந்தார். அல்லேலூயா. ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். நாம் பவுலின் ஊழியத்தின் பாதையிலே பார்க்கிற பொழுது எவ்வளவோ போராட்டம், நெருக்கடி, நிந்தை, அவமானம், நாசமோசங்கள் வந்த பொழுதும் வேதம் சொல்லுகிறது, அந்த தேவ கிருபை அப்போஸ்தலனாகிய பவுலோடு நின்றது. இன்றைக்கும் அந்த கிருபை உங்க மேலே இருக்கிறது, அந்த தயவு உங்க மேலே இருக்கிறது. இயேசு ராஜா உங்களுக்கு சமீபமாய் அவர் இருக்கிறார். உங்களை தெரிந்து கொண்டதின் நோக்கம் நிறைவேற்றும்படியாய் நீங்க சொல்லி கூப்பிடுகிற தூரத்தில் இயேசு இருக்கிறார். அல்லேலூயா.
கானா ஊரிலே தேவை வந்த பொழுது அவர் சமீபத்தில் இருந்தார். ஆகாரின் பிள்ளை சாக போகிற பொழுது அவர் சமீபமாய் நின்றார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, மோசே செங்கடலுக்கு முன்பாய் நின்ற பொழுது அவர் சமீபமாகவே நின்றார். அல்லேலூயா. 7 நாட்களும் எரிகோவை சுற்றி வந்த பொழுதும் தேவனாகிய கர்த்தர் சமீபமாகவே இருந்தார். இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, மிகவும் பெரிய பிரச்சனைக்குள்ளே நான் போய் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாலும் பரவாயில்லை, இந்த வியாதி எனக்கு சுகமாகுமோ என்று எனக்கு நம்பிக்கையே இல்லை என்று சொல்லி சொன்னாலும் பரவாயில்லை, இந்த நெருக்கடி போராட்டம் என்னால் தாங்க முடியவில்லை என்று சொல்லுகிறீர்களா? உனக்கு உதவி செய்யும்படி உனக்கு சமீபமாக இருக்கிறார். அல்லேலூயா. என் பண தேவைகளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று சொல்லுகிறீர்களா? சகல ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிற தேவன் உனக்கு சமீபமாய் இருக்கிறார். என்னால் படிக்க முடியல, கான்சன்ட்ரேட் பண்ண முடியலன்னு சொல்கிறீங்களா? சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்த தேவன், அந்த தெளிவின் ஞானத்தை கொடுக்கிறவர் அதே தேவனாகி கர்த்தர் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறார். உங்களுக்கு ஞானத்தை தருவார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 85:9 வாசிக்கிற பொழுது, நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. ஆண்டவருடைய ரட்சிப்பு, ஆண்டவருடைய அந்த நன்மை, விடுதலை, தப்புவிப்பு, சுகமாக்குதல் எல்லாம் சமீபமாயிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய நாமத்தின் மகிமையை உங்கள் மேலே விளங்க பண்ணும்படி அந்த விடுதலை சமீபமாயிருக்கிறது. கவலைப்படாதீங்க, உங்க பக்கத்தில் தேவன் இருக்கிறார், உங்க கூடவே இருக்கிறார். நம்ம தான் நினைக்கிறோம் அவர் கூட இல்லை. தனிமையை உணராதீங்கள். இயேசு ராஜா உங்களோடு இருக்கிறதை உணருங்கள். நீங்கள் ஜெயிப்பீர்கள். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தரும் மீட்புருமான எங்கள் தகப்பனே, நீர் எங்களுக்கு சமீபமாயிருந்து எங்களுக்கு உதவி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்விலும் எங்களுடைய வழிகளிலும் எங்களுடைய பாதைகளிலும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த வல்லவர், போதுமானவராய் இருக்கிறீர். எமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எங்களுடைய வாழ்வின் பாதையிலே, தேவைகளிலே, பலவீனங்களிலே ராஜா தேவனே என்று சொல்லி உம்மை வேண்டுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நான் சமீபத்திற்கும் தேவன், தூரத்திற்கும் தேவன் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நீர் விளங்க பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த வாரம் முழுவதும் நீர் பாதுகாத்து நடத்தினீர், அதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நடத்தத்தக்க உம்முடைய கிருபையினாலே மூடிக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.